நேபாளத்தின் முக்திநாத் பகுதியில் கண்டகி ஆற்றங்கரைகளில் சாளக்கிராமக்கல் கிடைக்குதாம். அதில் திருமாலின் சங்கு, சக்கரம், கதாயுதம், தாமரை வடிவங்களை பார்க்க முடியும்னு சொல்கிறாங்க. கல்லுடைய வடிவம், நிற அடிப்படையில் பல பெயர்கள் இதுக்கு இருக்கு. சங்கு, சக்கரம், கதை, தாமரை அமைப்பில் இருக்கக்கூடிய கற்கள் கேசவம் அப்படின்னு அழைக்கப்படுது. மாதவம், நாராயணம், கோவிந்தம், விஷ்ணு, மதுசூதனம், திரிவிக்ரமம், வாமனம், ஸ்ரீதரம், இரிகேசம், பத்மநாபம், தாமோதரம், சங்கர்ஷணம், பிரத்யும்னம், நரசிம்மம், ஜனார்த்தனம், ஹரி, கிருஷ்ணம் அப்படின்னு 68 வகை கற்கள் இங்கே இருக்கிறதா சொல்லப்படுது.